விமான நிலையமே ஒரு நகரம் போலத்தான் இருந்தது. டெர்மினலுக்கு டெர்மினல் ஷட்டில் பஸ்கள் ஹைட்ராலிக் சுவாசத்துடன் கதவை திறந்து பிரயாணிகளை கொட்டி கொண்டிருந்தன. கண்ணாடிக்கு வெளியே கார்கள், கார்களை கார்களால் துரத்தி கொண்டிருக்க இந்த பக்கம் திரும்பினால் நெடுக ஏரோபிளேன்கள் ஏதோ பொம்மை கடையைப் போல இறைந்திருந்தன. மின் வெளிச்சம் அங்கங்கே வைர ஊசிகள் பொருத்தினார் போல தாக்கியது. ஹோட்டல்களுக்கு அழைப்பு விடுக்கும் இலவச டெலிபோன்கள் வரிசையாக ஒரு சுவர் பூராவும் காத்திருந்தன. உலகத்தில் உள்ள அத்தனை கலரிலும் ஜனங்கள். ரகுபதி தன் சூட்கேஸை அணைத்துக் கொண்டு சற்று நேரம் உட்கார்ந்திருந்தான். கதகதப்பாக இருந்தது. வெளியே குளிரும் போல இருந்தது. வெகு தூரத்தில் பலமாடி கட்டிடம் ஒன்றில் கார்கள் மளிகை சாமான்கள் போல அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது தெரிந்தது. கீழ்வானம் நகரத்தால் ஒளி பெற்றிருக்க நிலா அபத்தமான உயரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது. நீதானே பே ரகுபதி? திரும்பினான். பார்த்தவுடனே கண்டுபிடிச்சேன். அம்போன்னு உட்கார்ந்துட்டு இருக்கியே, எப்படி சௌக்கியம் எல்லாம்? இந்தியாவில் மாதம் மும்மாரி மழை பெய்துட்டு இருக்கா? ரகுபதி எழுந்து நின்றான். இவருக்கு சுமார் நாற்பதுக்கு அருகில் இருக்கும் போல இருந்தது. என் பேர் மோகன்ராம். உங்க அப்பா கூட ஒர்க் பண்ணிருக்கேன். எப்படி இருக்கார் கோவிந்தராஜ்? நல்லா இருக்கார் சார். உங்களுக்கு தான் ரொம்ப சிரமம். அமெரிக்காவில் கார் ஓட்டிட்டு வர்றது சிரமம். இருந்தாலும் என்ன, அதுக்காக சும்மா வார்த்தைகளை வீண் செய்யாத. சீக்கிரம் வா. தகாத இடத்துல கார் பார்க் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்க்கிங் லாட் போகணும்னா அரை மணி ஆயிரும். வேகமா வா என்று அவன் பெட்டியை பற்றி கொண்டு விரைவாக நடந்தார். ரகுபதிக்கு அவருக்கு பின் ஏறக்குறைய ஓட வேண்டியிருந்தது. அவருடைய கார் நீளமாக இருந்தது. நாலு பக்கங்களிலும் விளக்குகள் பளச்சிட்டு கொண்டிருக்க அதன் பின் சீட்டில் அவன் பெட்டியை வீசிவிட்டு கதவை திறந்து உட்கார வைத்து ஸ்டியரிங் கழுத்தில் இருக்கும் சாவியை திருகினதும் பாட்டு கேட்டது. உடனே புறப்பட்டு, நல்ல வேளை போலீஸ்காரன் பாக்கல, டோ பண்ணிட்டு போயிருப்பான். அங்க நிறுத்தக்கூடாது, பெல்ட் போட்டுக்க, கொஞ்சம் வேகமா போக வேண்டி இருக்கும். ரகுபதி இப்போதே மீட்டர் அறுபது காட்டுவதை பார்த்தான். எங்க அட்மிஷன் கிடைச்சிருக்கு உனக்கு? நியூயார்க் யூனிவர்சிட்டியில sir. Graduation school of business administration. Business அட்மினிஸ்ட்ரேஷனா? அடி சக்க. அசிஸ்டன்ட் கிடைச்சுதா? இல்ல சார், இன்னும் இல்ல, கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டம்பா, ரொம்ப காசாகும். டெக்சாஸ் பக்கம் கொஞ்சம் டியூஷன் ஃபீ குறைச்சலா இருக்குமே. இங்க கூட அதிகம் இல்ல சார். அசிஸ்டன்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குன்னு எழுதியிருக்காங்க. கேம்பஸ்ல வேலை செய்யறதாகவும் இருக்கேன். தட்டு துடப்பியா? தொடச்சிட்டா போச்சு. என்ன பாக்குற? இதுதான் நியூயார்க். காரிலிருந்து குனிந்து பார்த்தாலும் மாடி கட்டிட உச்சி தெரியவில்லை. பிரமிப்பா இருக்கிறது. நியான்கள் நடனமிட சதுரம் சதுரமாக ஆயிரம் விளக்குகள், கருநீல வானத்தை ஈட்டி குத்திய கான்கிரீட் ஸ்தம்பங்கள், ஆறு வரிசையில் கார்கள் பம்பருடன் பம்பர் ஓட்டிக்கொண்டு எல்லாமே அறுபது மைல் வேகத்தில். நர்வஸா இருக்கு சார். முதல்ல இந்த வலப்பக்கத்து டிரைவிங்கே ஒரு மாதிரி இருக்கு, அப்புறம் இத்தனை வேகம். இங்கதான் இந்தியாவை விட கார் ஓட்டுறது ரொம்ப சுலபம். சட்டுன்னு ஏதாவது டயர் பர்ஸ்ட் ஆயிட்டா இன்ஸ்டன்ட் சொர்க்கம். பயப்படாத, டயர் எல்லாம் நல்லா தான் இருக்கு, வச்சிருக்கோம். எங்க இருக்கு உன் ஸ்கூல்? சர்ச் அண்ட் தேம்ஸ் ஸ்ட்ரீட்னு போட்டிருந்தது, தெரியுமா உங்களுக்கு? விசாரிக்கலாம், நியூயார்க் உள்ளதானே இருக்கும். என்னத்த படிக்க போறியோ? ஏன் சார், இந்த நகரத்துல பொல்லாத விஷயங்கள் ரொம்ப ஜாஸ்திப்பா. நியூயார்க் வந்தவனாலே நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். நீங்க எங்க தங்கிருக்கீங்க சார்? ஸ்டாண்டன் ஐலாண்ட் தாண்டி போகணும். கோவிந்தராஜ் மகன் பிசினஸ் அட்மின் படிக்க போறியா? Very good very good. நானும் உங்க அப்பாவை போல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து சேர்ந்தவன் தான். அங்கேயே இருந்திருந்தேன்னா இந்நேரம் ஜூனியர் இன்ஜினியர் ஆகியிருப்பேனோ. எத்தனை சம்பளம்? எழுநூறா என்று சிரித்தார். இங்கே டெலிபோனுக்கே எனக்கு சில மாதங்களில் எழுநூறு டாலர் ஆகும். பளீர் பளீர் என்று பச்சை விளக்குகள் கண் சிமிட்டும் வாயிலை அடைந்த போது காரை வேகம் குறைத்து நிறுத்தினார் மோகன்ராம். பாலத்துக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி கப்பம் கட்டணும். ஒன்னே கால் டாலர். நியூயார்க் நகரம் ரொம்ப பாப்பர், எல்லாத்துக்கும் காசு புடுங்குவாங்க. எனக்கு இங்க தினம் வந்தாகணும், அதனால டோக்கன் வாங்கி வச்சுக்கிட்டேன் என்று மிஷின் வாயில் போட தடுப்பு தானாக விலக பிரம்மாண்ட பாலத்துக்குள் நுழைந்தது கார். வெரசானோ பிரிட்ஜ் உலகத்திலேயே மிக நீளமான சஸ்பென்ஷன் பிரிட்ஜ். நாலாயிரத்தி இருநூத்தி அறுபது அடி. Express way, through way, park way என்று என்னென்னவோ எழுத்துக்களை எல்லாம் புரியாமல் வியந்து பார்த்தான் ரகுபதி. கொஞ்ச நாள்ல எல்லாம் பழகிடும். நீயே கார் ஓட்டலாம். நம்மூர் மாமிகள்லாம் கூட கார் ஓட்டுறாங்க. நம்மூர்காரங்க நிறைய பேர் இருக்காங்களா சார்? நிறைய குஜராத்திக்காரங்க சர்தார் தான் ஜாஸ்தி. தமிழுங்க இருக்காங்க. எப்பவும் போல மூணு தமிழ்ச்சங்கம் அமைச்சுக்கிட்டு பிள்ளையார் கோவில், பாரதி, சேஷகோபாலன் கச்சேரி, வீடியோல பாக்யராஜ் படம் பார்த்துக்கிட்டு சௌக்கியமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் உனக்கு யாரையாவது தெரியுமா? ஒருத்தியை மட்டும் தெரியும் என்று மனசுக்குள் சொல்லிக் கொண்டான். தெரியாது. அவருடைய வீடு மிக அமைதியான சுற்றுப்புறத்தில் தனிப்பட்டு இருந்தது. பிளாட்பாரத்தில் பாதி ஏற்றி காரை நிறுத்தி அவன் பெட்டியை பற்றி கொண்டு இடக்கையால் சாவி போட்டு திறந்து உள்ளே செல்வதற்குள் நியூயார்க் குளிர் கொஞ்சம் உரைத்தது. உள்ளே போனதும் மறுபடியும் சூடாகிவிட, உட்காருப்பா, ஸ்காட்ச் ஏதாவது சாப்பிட்றியா? இல்லை நேரா தயிர் சாதம் தானா? இல்ல சார். சரி சார். எதுக்கு இல்ல எதுக்கு சரி? சாதமே சாப்பிட்றேன் சார். குட். ஆனா கூடிய சீக்கிரம் அமெரிக்கால மாமிசம் சாப்பிட பழகிக்க. வெஜிடேரியனுக்கு இது நரகம். பீட்சா பீட்சான்னு மூணு வேளையும் சாப்பிட்டா பைத்தியம் பிடிச்சிடும். வீட்டுக்குள் நுழையும் போதே சமையலறை தெரிந்தது. அங்கிருந்து விலகினார் போல ஒரு பெரிய ஹால் இருந்தது. பேஸ்மெண்ட்டுக்கு போகும் படிகள் தெரிந்தன. மேல் பாகத்தில் பெட்ரூம், கெஸ்ட் ரூம் என்று தனித்தனியாக இருந்தன. வீடு முழுவதும் கார்பெட் போடப்பட்டிருந்தது. டெலிவிஷன் பெருசாக இருந்தது. முதல்ல உனக்கு தயிர் சாதம். என்ன பாக்குற? வீடு ரொம்ப பெருசா இருக்கு சார். ஒரு ஆளுக்கு கொஞ்சம் அதிகம்தான். நீ டாமெட்ரிக்கு போறவரை இங்கேயே தங்கலாம். நீங்க தனியா இருக்கீங்களா சார்? ஆமாப்பா, ஒரு வருஷம் தனியா தான் இருக்கேன் என்றார். கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்தார். அதற்கு மேல் கேட்பது அநாகரிகமாகப்பட்டது. குட், let's have தயிர் சாதம் அண்ட் ஊறுகாய். மேசை மேல் பீங்கான் தட்டு வைத்து நிறையவே தயிர் சாதம் வைத்தார். ரகுபதி மிகவும் ரசித்து சாப்பிட்டான். டு you like it என்றார். Divine sir. ஃப்ரிட்ஜின் ஒரு போட்டோவில் இரண்டு குழந்தைகள் சிரித்துக் கொண்டிருந்தன. செல்வம் அண்ட் மீனா, என் செல்ல கண்ணுங்க. ஊருக்கு போயிருக்காங்களா? இல்ல, அவ அம்மா கூட இருக்காங்க. வீக்கெண்ட் மட்டும் வருவாங்க. ஒரு நிமிஷம் அவர் கண்களில் லேசாக நீர் திரையிடுவது போல தோன்றியது. சட்டென்று சிரித்து, I am glad you call me. ரொம்ப தனியா இருந்து போர் அடிச்சு போயிடுச்சு. இந்த வீடு எனக்கு ரொம்ப பெருசு, அதுவும் தனியா இருக்கிறவனுக்கு. நீ எத்தனை நாள் வேணாலும் இருக்கலாம். Sure you don't want scotch என்று தனக்கு அரை கிளாஸ் ஊற்றிக்கொண்டு அதில் ஐஸ் கட்டி போட்டு கலக்கி கொண்டார்.
அப்பாடா, இப்பதான் உன் கண்ணுல ஒரு ஜோதி கிளம்புது. சொல்லு, உங்க அப்பா எப்படி இருக்கார்? ரொம்ப நல்லாராச்சே. இந்தியாவில் எப்படி சமாளிக்கிறார்? அப்புறம் இந்தியா எப்படி இருக்கு? என்ன மாதிரி ஆளுகள் எல்லாம் திரும்ப வரலாமா? எம்பிஏ படிச்சும் என்ன செய்யறதா உத்தேசம்? திரும்பி போயிட வேண்டிதான் சார். சரிதான், அங்க இதுக்கேத்த வேலை கிடைக்குமாப்பா? இங்கேயே இருந்துரு. This is a land of opportunities. பணம், கேளிக்கை. எங்க அப்பா ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கார் சார், முடிஞ்ச கையோட திருப்பி வந்துடணும்னு. திரும்ப போக மாட்டேன். இங்க ரெண்டு வருஷம் இருந்துட்டா திரும்பி போக மாட்டேன். இப்ப என் கேஸே எடுத்துக்க, ஒவ்வொரு வருஷமும் திரும்பி போகணும் தான் பன்னிரெண்டு வருஷமா இருக்கேன். இன்னும் போகலையே. இந்த தேசம் ஒரு மோதை போதை பொருள். பழக்கமாயிடுச்சுன்னா விடுறது கஷ்டம். திடுதிப்புன்னு நட்ட நடு ராத்திரியில சில்லியா டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிறது போ போதும்னு தோணும். பேசாம முத்தரசநல்லூர் திரும்பி போயிடலாம். காவேரியில குளிக்கலாம். சம்பாதிச்சு போதும்னு காலையில மனசு மாறிடும். நியூயார்க் அப்படிப்பட்டது. காந்த மாதிரி வருஷா வருஷம் மில்லியன் கணக்குல ஜனங்க வர்றாங்க. திரும்பி போறவங்க கொஞ்சம். இந்த நக இந்த நகரத்துல இல்லாத சொர்க்கம் இல்ல, இங்க இல்லாத சாக்கடை இல்ல. ஆனா விட்டுட்டு போறது ரொம்ப கஷ்டம். பார்க்கலாம் சார், எனக்கு இன்னும் இந்த ஜெட் பிரமிப்பே தீரல. தூக்கம் வருதா? இப்ப என்ன பகலா ராத்திரியா? நடுராத்திரி. கொஞ்சம் நேரம் டிவி பாத்துக்கிட்டு தூங்கு. பால் சாப்பிடுறியா என்று ஒரு ராட்சச கேனிலிருந்து பால் ஊற்றி கொடுத்தார். அமெரிக்காவில் உள்ள அத்தனை தமிழர்களையும் கணக்கெடுத்து ஒரு டைரக்டரி தயாரிக்க போறேன். பொழுது போக வேண்டாமா? நடந்ததையெல்லாம் மறக்க வேண்டாமா என்றார். அத்தனை விஸ்கியையும் ஒரே மடக்கில் குடித்துவிட்டு, இதப்பார் உன் பேர் கூட மறந்துருச்சு அதுக்குள்ள. ரகுபதி சார், காதல் பண்ணிருக்கியா நீ என்றார்.